ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான நல்ல மணக்க மணக்க பீஃப் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பாய் வீட்டு ஸ்டைலில் BEEF BIRYANI செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஸோ நெய் நல்லா வந்து சூடாகி வந்ததும் ஒரு பெரிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், பிரிஞ்சலை இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு இது கூடவே நல்லா நீல வாக்கில் கட் பண்ண 4 வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வதங்குறதுல தான் அதோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா அது வதங்கின அப்புறம் 3 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். இப்போது 4 பச்சை மிளகாவை கீறி நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் சூப்பராக வந்து இறங்கிடும். அண்ட் இப்போ வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஸோ ரெண்டுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த டைமில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்ச பீஃப் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் பீஃப் வேக வைக்கும் பொழுது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். ஸோ அதை அப்படியே இது கூட சேர்த்துட்டு இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த பீஃபோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த மசாலாவில் நல்லா இறங்கி சூப்பராக வரும். ஸோ இப்போ வந்து மட்டன் மசாலா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸோ வேறு எந்த ஒரு மசாலாவும் இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஸோ மட்டன் மசாலா நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாஸே போதும் உங்களுக்கு. BEEF BIRYANI வந்து செம்ம வாசமாக அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ நான் வந்து 1 kg செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் ½ kg செய்கிறீங்கன்னா இதில் அப்படியே பாதியாக அப்படியே குறைச்சிக்கோங்க.
இப்போ இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் இது கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ் புழிஞ்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கறி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கிளாஸ் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக மூடி போட்டு வச்சிங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடும். ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு நீங்கள் ஊற வச்சு எடுத்து சேர்த்திங்கும் போது அரிசி நல்லா உடையாமல் நல்லா நீள நீளமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம தம் போட்டுடலாம். அடியில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சுட்டு மேலே அப்படியே சட்டி எடுத்து வச்சுட்டு ரைஸையும் தண்ணியையும் நல்லா ஈக்குவல் படுத்தி விட்டுட்டு அது மேலே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, அப்புறம் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
ஸோ நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி பெரட்டி விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே ஸ்லோவில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து அதை ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக BEEF BIRYANI வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. கண்டிப்பாக ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.